அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சே மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போய்ட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம.
திருமூல தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலன் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி இருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்டதர் குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபால கோரக்கர் பதஞ்சலியார், குருமில்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதல் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவா போகநாதர் கருணை உலகத்தி சட்டைநாதர் முப்பானகுணன் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோபான கோரக்க பதஞ்சலியார் கூர்மை இடைக்காட சண்டிகேசர் வாப்பான வாத்துக்காதென வாசமுனி கவனமுனி காப்புதன மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்னன்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை கசாய வேடம் இவார் புஸ்தகெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்தியமா சமானோது அச சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய விடமிவார் அப்போஸ்தலன் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னை நீட்டி பேர் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியை தண்டேட்டு மேற் செல்ல யாருக்கும் தலையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் மானையர்.
அகத்தியதான் மிக்கத்தில் பந்தயோகி ஆயிரத்தெட்டு நம்மளாமான மகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்க மகாதேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வருகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இடைய இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், காய்கறி கூட்டு, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா அவர்களின் எழுபத்தெட்டாவது பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி தையநாயகி அம்மா, மகன் மணிகண்டன், மருமகள் பவானி தேவி, பேரன் தனுஷ் சுந்தரேசன் அவர்கள் குடும்பத்தார்கள்.
Tirunelveli town Sathan tea stall உரிமையாளர் தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா அவர்களின் எழுபத்தெட்டாவது பிறந்தநாள் மற்றும் காலஞ்சென்ற தங்கப்பன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தென்காசி. காலஞ்சென்ற தங்கப்பன் ஐயா முதன்மை கல்வி அலுவலராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க மற்றும் சுரேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. காலஞ்சென்ற தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா அவர்களின் எழுபத்தெட்டாவது பிறந்த நாள் நினைவாக மனைவி தையநாயகி அம்மா, மகன் மணிகண்டன், மருமகள் பவானி தேவி, பேரன் தனுஷ் சுந்தரேசன் அவர்கள் குடும்பத்தார்கள் Tirunelveli town Sathan tea stall உரிமையாளர் தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா அவர்கள் மற்றும் காலஞ்சென்ற தங்கப்பன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தென்காசி, சுரேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒன்றுமே இருக்கணும். ஆசான் திருவடி நின்று வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆட்சி கொடுத்திருக்க இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடை கொடுக்கும். வெளியே வாங்க, வெளியே
இன்னொரு பிளேட் அடிக்கணும். இல்லை, வாங்க வாங்க டக்குனு.
ஆ
அங்கே போய் கூட்டு வாங்கி தாத்தா. என்ன ரேட்டு பிடிக்கா சுடும்.
ஒரு ஆளுக்கு ஒன்று தான்.
அவங்க அம்மாவுக்கு
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் அவங்க தலைமையில நடக்கு. அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனை வழிகாட்டுதல்படி கிளை சங்கம் தியாகராஜ நகர் ஈபி கேத்தால இருக்கு. இங்க ஹெட் ஆஃபீஸ் திருச்சி துறையூர். தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க தலைமையில் நானூறு இடங்கள்ல அண்ணன் நடக்கு. இது போக சிங்கப்பூர், மலேசியா, லண்டன்லையும் செய்கிறாங்க.
தக்காளி மட்டும் பிளேட்.
இந்த இடத்துல பதினோரு வருஷமா தினசரி நடக்குமா. கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் இது. தண்ணி பிடிச்சிடுங்க, பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம்.
ஆட வேணுமா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை
நீங்கள் வாங்க. தக்காளி மட்டும் ஒரு பிளேட் அடிங்க.
மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா அவர்களின் பிறந்த நாள் எழுபத்தி எட்டாவது அவர்கள் நினைவாக மனைவி தையநாயகி அம்மா மற்றும் மகன் மணிகண்டன், மருமகள் பவானி தேவி, பேரன் தனு சுந்தரேசன் குடும்பத்தார்கள் Tirunelveli town Sathan tea stall உரிமையாளர் மற்றும் உயர்திரு
சரி சார், ஒரு நிமிஷம். காலை புரியல.
காலஞ்சென்ற தங்கப்பன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டிக் கொடுக்காங்க.
சாப்பிட வேணுமா?
வேண்டுபவர்கள் மனைவி வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தென்காசி மற்றும் உயர் திரு சுரேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் நெடுமதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குழம்புல
சாப்பிட வேணுமா? பிளேட் ஒன்று
ஸ்ரீ அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கோட்டாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்.
ரெண்டு சேர்ந்து
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி வாரத்தில் ஆறு நாள்மா வந்து வாங்கி பயனடைங்க.
வாங்க. தயிர் மட்டும் பிளேட்டு,
டிசார்ஜ் ஆயிரம் வரை போய் வாங்கிடலாம். என்ன போகணும்?
தயிர் மட்டும் பிளேட்.
ஓ முருகா, ஓ மகத்தி சாயனம் ஐயா, அப்போ ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க. பக்கத்து பெட்டு வாடெல்லாம் சொல்லுங்க. என்னம்மா
சாப்பிட வேணுமா? வாங்கண்ணா, எடுத்தாரேன்.
இந்த இந்த தயிர் சாதம்.
ஆச்சி ஒரு பிளேட் நீங்கள்
வெண்டைக்காய் பச்சடி இருக்கு, வாங்கிக்கோங்க. ஊறுகாய் இருக்கு. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார்
வேணாம் பாட்டி, அங்க போங்க.
ஊறுகாய்
மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க.
வாங்கினவங்க கலக்கி.
ஓரமா வாங்க. இல்லக்கா, இங்க சீட்டுலாம் கிடையாதுக்கா. இங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு உள்ள பாடியை போட்டு வந்து வாங்குவாங்க. குழந்தை பிறந்திருக்கு வாங்குவாங்க. இன்னைக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு. கோயிலுக்குள்ளதான் போறேன். இந்த ஓரமா போயிருங்க. டக்குனு ரோட்ல நிக்காதீங்க.
வெளியே வாங்க, வச்சு வெளியே லாஸ்ட் வாங்க.